வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் நடைபெற இந்த நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வேட்பாளராக இந்தியா கூட்டணியின் சார்பிலே என்னை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் என்னை அறிவித்துள்ளார்கள். எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், திமுகவுடைய இளைஞரணியினுடைய செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர்கள் என்னை வாழ்த்தி அனுப்பியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த கிழக்கு தொகுதியை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய வெற்றியை, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை, தமிழ்நாட்டிலே இதுவரையிலும் எந்த ஒரு அரசியல் இயக்கமும் பெறாத ஒரு வெற்றியை இந்த இடைத்தேர்தலிலே திராவிட முன்னேற்றக் கழகம் பெறும் என்கின்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கின்றோம். அதேபோல் இந்த தேர்தலிலே எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒருவரை வேட்பாளராக நிறுத்தினாலும் சரி, அல்லது ஒவ்வொரு கட்சியும் தனித்தனியாக நிறுத்தினாலும் சரி, எங்கள் தலைவர் சொன்னதுதான், ஒன்றாக அனைவரும் கூடி வந்தாலும் சரி, தனித்தனியாக வந்தாலும் நாங்கள் வெற்றியை பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதே கருத்தை நானும் முன்மொழி, அவருடைய கருத்தை நானும் வழிமொழிகின்றேன். எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வெற்றி எழுதி வைக்கப்பட்ட வெற்றி. ஏனென்று சொன்னால் ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் மாபெரும் வெற்றியை பெறுவோம்.
எதையெல்லாம் மையப்படுத்தி இந்த பிரச்சாரத்தில் ஈடுபடுவீங்க?
ஸோ இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் இந்த தேர்தலினுடைய கதாநாயகனாக திராவிட மாடல் அரசினுடைய கடந்த 4 ஆண்டு ஆட்சியினுடைய சாதனைகள் தான் இந்த தேர்தலின் வெற்றிக்கு மையப்புள்ளியாக இருக்கப் போகிறது. எங்களுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மக்களுக்கான பல நலத்திட்டங்களை எல்லாம் அறிவித்திருக்கிறார். அதிலே குறிப்பாக ஒன்று ரெண்டை மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். மகளிர் உரிமைத் தொகை, மகளிருக்கான விடியல் பயணம் திட்டம், மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டம், இது போன்ற எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பரவலாக அனைத்து மக்களுக்கும் சென்றடைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நிச்சயமாக இந்த தேர்தலிலே அந்த மக்கள் நல திட்டங்கள் தான் இந்த தேர்தலின் வெற்றிக்கு மிக உறுதுணையாக இருக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்ல, எங்களுடைய தலைவருடைய பிரச்சார வியூகங்களும் எங்களுடைய இளந்தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள், இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிரச்சார யுக்தியும் தான் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டித் தரப்போகிறது. எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்று விட்டதாகவே நாங்கள் கருதுகிறோம். குறைந்தபட்சம் எங்களுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்கள் சொல்லியதை போல 1,20,000 1,30,000 வாக்குகள் நிச்சயமாக வித்தியாசத்திலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.